ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கிழக்கு பஜார் தெருவில் பதினேழாம் வார்டு அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர அவைத் தலைவர் ஞானமூர்த்தி தலைமை தாங்கினார். நகர துணை செயலாளர் ராமகோபி, எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் ராஜா, மாவட்ட கலைப்பிரிவு பெருமாள், வினோத், ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சூரவி, மாவட்ட அவைத் தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு, கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ எல் விஜயன், நகர செயலாளர் வாசு ஆகியோர் கலந்து கொண்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து ஐம்பது ஏழை எளிய மக்களுக்கு சேலை மற்றும் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அப்பொழுது பேசிய மாவட்ட செயலாளர், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையாக பணியாற்றி கிழக்கு மாவட்டத்தில் அதிக வாக்குகள் பெற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்பொழுது அண்ணா தொழிற்சங்க செயலாளர் மதர் சாஹிப், முன்னாள் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க தலைவர் தட்சிணாமூர்த்தி, I T wing Satish, Deepan, Chakravarthy, Selvi, Vimala, Annakili, Bilkos, Manjula, M Velu மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.